அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை மூன்றாம் பிறை தரிசனம். இந்த ஒரு மந்திரத்தை 5 முறை சொல்லுங்கள், பணம் பெருகிக்கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. புரட்டாசி அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் நம்மளுக்கு மூன்றாம் பிறை தரிசனம். பொதுவாக மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் நாம் சிவபெருமானை வழிபட்ட பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா மூன்றாம் பிறையை தான் சிவபெருமான் தன்னுடைய தலையில் சூடியிருப்பார். அப்படி இருக்கையில் இந்த மூன்றாம் பிறையை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சிவபெருமானை வழிபட்டதற்கு நம்மளுக்கு சமமான பலனை வந்து கொடுக்கும். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை தொடர்ந்து ஒரு 3 முறை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஏழ்மை நிலையில் இருந்தாலும் அவர்கள் நினைத்தது நடக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனால் கண்டினியூஸாக நீங்கள் 3 பிறையை பார்த்து வழிபாடு செய்யணுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். இந்த மாதம் பார்க்குறீங்க, புரட்டாசி அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை, அடுத்த மாதம், அதற்கு அடுத்த மாதம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வரக்கூடிய 3 பிறைகளை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட ஏழ்மை நிலையில் வறுமையில் இருக்கிறவங்க கூட பணப்புழக்கங்கள் அதிகரித்து ஒரு கோடீஸ்வரனாக செல்வந்தராக வாழ்வதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. செவ்வாய்க்கிழமையோடு வருவது நம்மளுக்கு கூடுதல் சிறப்பை தரக்கூடியது. அப்போது நாம் என்ன செய்யணும் இந்த மூன்றாம் பிறை வழிபாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது, அதாவது மாலை 6:30 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். இப்போது நம்மளுக்கு மழை சீசன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மேகமூட்டத்துடன் இருக்குது, தெரியலை அப்படின்னா கூட அந்த 6:30 மணியில் இருந்து 7 மணிக்குள்ளாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பிறை தெரிந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். பிறையை பார்த்து சொல்லுங்கள், அம்மா எங்கள் ஊரில் ரொம்ப மேகமூட்டமாக இருக்குது, பிறை தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க அந்த 6:30லேருந்து 7 மணிக்குள்ளாக நீங்கள் அந்த நிலா எப்போவுமே நீங்கள் எந்த பக்கம் பார்ப்பீங்களோ அந்த திசையை நோக்கி நின்று கொண்டு நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த எளிய மந்திரத்தை 5 முறை சொல்லி நீங்கள் வழிபட்டால் போதும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்கும். நாம் மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் மாங்கல்ய பலம் அப்படிங்கிறது கூடும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மனது அமைதி பெறும். ஞாபக சக்திகள் அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும்.
வெற்றி, எடுத்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிறது நீங்கும். இப்படிப்பட்ட பல அற்புதங்களை தரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையானதுங்க. வாங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். 6 1 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா 5 ரூபாய் ஒன்று, ஒரு 1 ரூபாய் ஒன்று, மொத்தத்தில் 6 ரூபாய் நம்மளுக்கு வேண்டும். ஏன்னா செவ்வாய்க்கிழமையோடு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வருவது நம்மளுக்கு முருகப்பெருமானினுடைய அருளும் கிடைக்கணும் இல்லைங்களா? அப்போது 6 1 ரூபாய் நாணயத்தை உங்கள் உள்ளங்கையில் வச்சு, அதாவது வலது உள்ளங்கையில் வச்சு மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு பிறை தெரிகிற பக்கம் நின்று கொண்டு பிறையை பார்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை குறைந்தது 5 முறை சொல்லணும். அதிகபட்சம் 27 முறை நீங்கள் சொல்லி பாராயணம் பண்ணணும். இப்போ 6 1 ரூபாய் நாணயத்தை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓம் வம் சந்திர பகவானே நமக, ஓம் வம் சந்திர பகவானே நமக, ஓம் வம் சந்திர பகவானே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 5 முறை சொல்லுங்க. அல்லது 27 முறை சொல்லி பாராயணம் பண்ணிட்டு இப்போ உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த 6 1 ரூபாய் நாணயங்களை அப்படியே உங்கள் பணப்பெட்டியில் கொண்டு போய் வச்சிருங்க. பணப்பெட்டி, ஹேண்ட்பேக், பர்ஸ் எது வேணாலும் இருக்கலாம். சின்ன ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் தாம்மா நான் காசு வச்சுருக்கிறேன், அதில் என்ன ஒரு 50ஓ 100ஓ தான் இருக்கும், பரவாயில்ல, அந்த இடத்துல வைங்க. இந்த மந்திரத்தை சொல்லி நாம் உருவேற்றிருக்கக்கூடிய இந்த நாணயங்கள் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதனால் எதை நினச்சும் நீங்கள் வருத்தப்படாதீங்க. இது நடக்குமா, இது செஞ்சால் நம்மளுக்கு பலன் கிடைக்குமா அப்படிங்கிற குழப்பமே உங்களுக்கு வேண்டாம். நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். மூன்றாம் பிறை தரிசனம் மாலை 6:30 மணியில் இருந்து உங்களுக்கு 6:45 6:50க்கெல்லாம் கூட அப்படியே க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் இயர்லியாகவே நீங்கள் அதை வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சு அதை பாருங்கள். ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா கூட உங்களுக்கு ஓப்பன் பிளேஸ் ஏதாவது இருக்குது, அங்கே உங்களுக்கு நிலா தெரியுது, பிறை தெரிகிறது அப்படின்னா அங்கு சென்று கூட நீங்கள் இந்த ஒரு எளிய மந்திரத்தை சொல்லி பிறை தரிசனம் அப்படிங்கிறது பண்ணலாம். வீட்டில் இருந்து தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே பிறையை பார்த்து 6 1 ரூபாய் நாணயங்களை உங்களுடைய வலது கையில் வச்சு மூடிக்கொண்டு ஓம் வம் சந்திர பகவானே நமக, ஓம் வம் சந்திர பகவானே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் 5 முறை குறைந்தது சொல்ல வேண்டும். அதிகபட்சம் 27 முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மந்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. பிறை எப்படி வளர்ந்து கொண்டே போகிறதோ அதே மாதிரி பிறை தரிசனத்தின் போது நாம் நாணயங்கள் வைத்து நாம் மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதனால் ரொம்பவே நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை வந்து செஞ்சு பாருங்க. தொடர்ந்து 3 முறை நீங்கள் பிறை தரிசனம் பண்ணுறீங்க அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் கவலைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதிலேயும் புரட்டாசி அமாவாசை முடிந்து வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையோடு முருகப்பெருமானின் அருளோடு நம்மளுக்கு கிடைக்கிறது. கண்டிப்பாக யாருமே தவற விட்டுறாதீங்க. எல்லாருமே ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு மந்திரத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் சிவபெருமானை நினைத்து சந்திர பகவானை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் நினைத்தது நடக்கும். அதற்கு அடுத்தது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் 5 முறை சொல்லி முடித்துவிட்டு அந்த நாணயங்களை உங்கள் ஹேண்ட்பேக், பர்ஸ், நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டி எதில் வேணாலும் வச்சுக்கோங்க. தொழில் செய்கிறீங்க, சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கல்லாப்பெட்டியில் போட்டு வைங்க. இந்த நாணயங்களை வந்து செலவு பண்ணாமல் அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க. இது இருக்கக்கூடிய இடத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எவ்வளவு ஏழ்மையிலும் வறுமைகளிலும் நீங்கள் இருந்தாலும் அங்கு வந்து நம்மளுக்கு வந்து தரித்திர நிலைகள் நீங்கி வறுமைகள் நீங்கி செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். மூன்றாம் பிறை தரிசனம் நாம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் தடைகள் இருக்குது அப்படின்னா அந்த தடைகளை எல்லாம் நீக்கி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு திருமாங்கல்ய பலம் வந்து கூடும். மனது ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னா அது தெளிவடையும். ஏன்னா செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அமைதியை கொடுக்கக்கூடியது. ஞாபக சக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.